திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 276, அதிகாரம் கூடா ஒழுக்கம். கந்தபுராணத்தில் கூறப்பட்ட ஒரு நிகழ்வு. தருமதத்தன் என்பவர் அரிபுரம் என்னும் ஊரில் வாழ்ந்த ஒரு செல்வந்தர். அவர் மிகவும் நல்லவர். அவரது பக்கத்து நகரில் மதன் என்பவர் இருந்தார். அவர் நிறைய சித்து வேலைகள் மற்றும் வைத்திய முறைகள் கற்றவர். ஆனால் மனதில் சுத்தமில்லாதவர். அதிகமாக பணத்தையும் செல்வத்தையும் பெற ஆசைப்பட்டார். அதற்காக துறவி வேடம் போட்டார். நேராக தர்மதத்தன் மாளிகைக்கு வந்தார். முனிவர் என வரவேற்று நன்கு உபசரித்தார் தர்மதத்தன். இருவரும் உரையாடிக் கொண்டிருக்கும் பொழுது தான் ஒரு சித்தர் என்றும் தன்னால் செம்பையும் இரும்பையும் பொன்னாக்க முடியும் என்று கூறி சில சித்து வேலைகளை செய்தார். அதை கண்டதும் தர்மதத்தன் ஆச்சரியமடைந்தார். தங்களின் மாளிகையில் உள்ள பொன்னையும் பொருளையும் கொடுத்தால் வைரமாகவும் வைடூரியமாகவும் மாற்ற முடியும் என்றார். இதை கேட்டதும் தர்மதத்தன் மனதில் ஆசை விளைந்தது. உழைக்காமல் செல்வம் சேர்க்க ஆசைப்பட்டார். தனது மாளிகையில் இருந்த பொன்னையும் பொருளையும் கொடுத்து காத்திருந்தார். சென்ற முனிவர் திரும்பி வரவே இல்லை. முனிவர் தங்கியிருந்த இடம் சென்று பார்க்க அவரது சுவடே அங்கில்லாமல் இருந்தது கண்டு வருந்தினார். தனது தீய சகவாசத்தினை நொந்து இறந்தார். பேராசைப்பட்டு கெட்டவரை நல்லவரென நம்பி வாழ்வையே வருத்தமாக்கினார் தர்மதத்தன். மனதில் துறவு மேற்கொள்ளாமல் துறவி போல் வெளிவேடமிட்டும் பிறரை ஏமாற்றி வாழ்பவரை விட கொடுமையானவர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை என்பதை நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கனார் இல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். நல்லவரின் நட்பு வளர்க்கும், தீயவரின் நட்பு அழிக்கும்.